இங்கே நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா இறந்து போனதை நினச்ச அப்பா, அம்மா, அக்கா 3 பேருமே உயிரோட தான் இருப்பாங்க. அவங்க 3 பேரும் பேசிக்கிறப்ப தான் தெரியுது ஹீரோயின் டாப் யூனிவர்சிட்டிக்கு போகக்கூடாதுன்னு அந்த சின்ன குழந்தைய ஹீரோயின் தான் வளர்க்கணுங்கிறதுக்காக அவங்க பிளான் பண்ணி இறந்த மாதிரி நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சது ஹீரோயின் போயிட்டு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உன்னை 18 வருஷமா வளர்த்துருக்கோம், அதுக்கான நன்றி கடன் தான் இதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டது ஹீரோயினுக்கு செம டென்ஷன் ஆகுது. ஹீரோயினோட அக்கா வந்து என்ன அம்மா கிட்டே இவ்வளவு திமிரா பேசுறேன்னு சொல்றா. உடனே அவளை பலான்னு ஒரு அறை அரைஞ்சிடுறா. அவங்க அப்பா என்ன என் பொண்ணே அடிக்கிறேன்னு கேட்கிறாரு. அவருக்கு ஒரு அடி போடும். இனிமே இந்த குழந்தைய நீங்களே வளர்த்துக்கங்க, நான் கிளம்புறேன்னு சொல்றேன். ஆனா அந்த சின்ன பொண்ணு அக்கா நீ என்னை விட்டு போயிடாத, நான் உன் கூட தான் இருப்பேன்னு சொல்றா. ஆனா ஹீரோயினும் நான் தான் ஒரு அனாதை ஆயிட்டேன், நீ அந்த மாதிரி ஆகக்கூடாது, நீ உங்க அம்மா அப்பா அக்கா கூட சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு கிளம்புறா. ஆனா அந்த சின்ன பொண்ணு அவ போனதுக்கு அப்புறம் எனக்கு அக்கா தான் வேணும்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிக்கிறா. வீட்டுல இருக்க எல்லாத்தையுமே போட்டு உடைக்க ஆரம்பிக்கிறா. இப்ப அடுத்த நாள் ஹீரோயின் தான் ஒரு அனாதைன்னு தெரிஞ்சதால அந்த கம்பெனிக்கு மறுபடியும் அப்ளை பண்றதுக்காக போறா. இப்ப அதே இடத்துக்கு அவரோட அக்காவும் அதே வேலைக்கு அப்ளை பண்ண வரா. ஹீரோயினோட அக்கா அந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட இவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, இவ அனாதைன்னு சொல்லி பொய் சொல்றான்னு சொல்றா. ஹீரோயின் ஒண்ணுமே புரியாம ஒண்ணு என்னோட பொண்ணு கிடையாது, என்னோட தங்கச்சி தான், அதுவும் என்னோட வளர்ப்பு தங்கச்சி தான் சொல்றா. உடனே அவ காலேஜ்ல எடுத்த ஒரு போட்டோ எடுத்து காமிச்சு காலேஜ் கூட இவ குழந்தைய கூட்டிட்டு தான் போயிருக்கா, இப்பவே நான் அந்த குழந்தைய கூட்டு வந்து உண்மையை நிரூபிக்கிறேன்னு சொல்றா. உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தன்னோட தங்கச்சி கூட்டு வர சொல்றா. அந்த அப்பா அம்மா 2 பேருமே வழியில ஹீரோயின் தான் உன்னோட அம்மான்னு சொல்லணும், அவளை அக்கான்னு சொல்லக்கூடாது, நீ என்ன கேட்டாலும் உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டு வராங்க. இப்போ அந்த சின்ன பொண்ணு அங்க வந்துடுறா. அதே நேரத்துல அந்த கம்பெனியோட மேனேஜரும் அங்க வந்துடுறாரு. என்னதான் பிரச்சனை கேட்கிறாரு. அப்போ எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த சின்ன பொண்ணுகிட்ட கேட்டா அவங்க என்னோட அக்கா தான், அவங்க ஒன்னும் என்னோட அம்மா இல்லைன்னு சொல்லிடுறா. அதே நேரத்துல இப்ப ஹீரோயினோட உண்மையான அப்பா காட்டுறாங்க. அவருக்கு டிஎன்ஏ ரிசல்ட் வந்துடுது. ஹீரோயின் தான் தன்னோட பொண்ணுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிடுது. அவர் தன்னோட 4 பசங்களுக்கும் கால் பண்ணி தொலைஞ்சு போன நம்ம தங்கச்சி வந்துடுறா, சீக்கிரமா கம்பெனிக்கு வந்துருங்கன்னு சொல்லிடுறாரு. இப்போ அதே நேரத்தில் இந்த கம்பெனி மேனேஜருக்கும் கால் வருது. இன்டர்வியூக்கு வந்திருக்குது பொண்ணு தான், அதனால அவளை பத்திரமா பாத்துக்க நான் வர வரைக்கும்னு சொல்றாரு.
என்னோட
இன்னைக்கு 2 பேர் வந்திருக்காங்க, யாருன்னே தெரியலன்னு அவரு குழப்பத்திலேயே போயிட்டு ஹீரோயின் கிட்ட கேட்காம அவரோட அக்கா கிட்ட நீங்க தான் அந்த கம்பெனி ஓனரோட பொண்ணான்னு கேட்குறாங்க.
நீங்க
அவளும் கொஞ்சம் கூட யோசிக்காம ஆமான்னு சொல்றா. அந்த மேனேஜர் உடனே ஹீரோயின் பக்கம் திரும்பி இந்த கம்பெனி ஓனரோட பொண்ணுகிட்டே நீ இவ்வளோ பேசுறியான்னு சொல்லிட்டு அவளை அடிக்க ஆரம்பிக்கிறான்.
இப்ப இந்த
அவளோட கையை கூட போட்டு மிதிக்க ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த சின்ன பொண்ணு மட்டும் தான் எங்க அக்கா விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி கதறா. ஒழுங்கா எங்க ஓனர் பொண்ணுகிட்ட சாரி கேளுன்னு சொல்லி ஒரு கட்டையை எடுத்து அடிக்க போறான். அந்த நேரம் பார்த்து ஹீரோயினோட அப்பா அண்ணனுங்க 4 பேருமே வந்துடுறாங்க. என்னோட பொண்ணை விடுன்னு சொல்லி அவர் கத்துறாரு. உடனே அந்த மேனேஜருக்கும் அவளோட அக்கா கறிக்கும் ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஹீரோயினையும் காப்பாத்திடுறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.